அடிச்சுட்டு போற உங்களை உள்ள போங்க.
செருப்பு போனால் வாங்கிக்கலாம், ஆனால் உயிர் போனால் வாங்க முடியுமா? அறிவு கெட்ட முட்டா பயலே அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோ வந்து சரியான ட்ரெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளம் வேகமாக வந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து செருப்பு வந்து மறந்து விட்டுட்டார். இப்போ அந்த செருப்பு போய் ரிஸ்க் எடுத்து அதை எடுத்து இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்தவங்கலாம் பாதி பேர் போய் சேர்ந்தே சேர்ந்தாச்சு. இனிமேலும் தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. செருப்பு போனால் வாங்கிக்கலாம், பணம் போனால் கூட வாங்கிக்கலாம், நகை போனால் கூட வாங்கிக்கலாம், ஆனால் உயிர் போனால் எதுவுமே பண்ண முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை நம்பி வந்து வீட்டில் பல பேர் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. இனி வரப்போகிற காலங்கள் பார்த்தீங்கன்னா மழை காலங்கள் தான். அதனால் வந்து மக்கள் எங்கே போனாலுமே இந்த தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர்லாம் சாகசம் பண்ணுவாங்க, டைவ் அடிக்கிறேன்ட்டு டைவ் அடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஆழம் தெரியாமல் காலை வைக்கிறது இதெல்லாம் வந்து நிறைய நடக்கும். அதனால் வந்து இந்த ஆற்றுங்களில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு ஃபேமிலி வீட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ரிஸ்க்கெல்லாம் எடுங்க.